வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தலைகீழ் மாற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தாறு ரூபாய் பத்து பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி நூறாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலையானது ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாய் பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு ஆறாயிரத்தி நூறு ரூபாய் கடந்த இரண்டு நாட்களில் ஏற்றத்தில் காணப்படுற விலை. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம், அரை பவுனோட விலை ஐம்பதாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்காக காணப்படுற விலை. சவரன் விலை ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டா இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் அதிரடியா அரை பவுனுக்கு எட்நூத்தி எழுபத்தாறும், சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல காணப்படுற விலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பதினோராயிரத்தி அறுநூத்தி ஒன்றாவும், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நான்காவும், சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எட்டா காணப்படுறல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு எட்நூத்தி நாலும், சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக ஏற்றம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகளும் சூழலும் இருக்கு.